ஒரு டூ வீலர் ஆக்சிடென்ட்டில் இறந்து போயிட்டாங்க ஒரு ஏர் கிராஸில் இறந்து போயிட்டாங்க இல்லை ஒரு கரண்டு கரண்டு அடித்து செத்து போயிட்டாங்கன்னா அது ஒரு மாதிரி இருக்கும் ஆனால் ஒரு குற்ற பின்னணியே இல்லாத ரெண்டு பேர் அழைத்து கொண்டு வச்சு அடித்தே கொண்டாங்கி போகிறேங்க ஆன்டி எலமெண்ட்டாக இருக்காங்க அவங்க கொண்டு போய் வச்சு நீங்கள் அடிக்கிறீங்கன்னா அது வந்து இறந்து கூட போனால் கூட அது ஏதோ மாரல் கற்பிக்கலாம் பட் காவல் நிலையத்தில் அடிக்கிறதுக்கு யாருக்குமே அனுமதி கிடையாது ஏடி மிக்க பெரிய இது வாஷ் அவுட் ஆயிருக்கு இந்த கேஸ் அதிமுக ஆட்சி ஆமாம் ஆமாம் எடப்பாடி பழனிசாமி தான் ஐயா தான் இந்த சோழியெல்லாம் பார்த்தது பாரதிதாசன் சொல்லிட்டு ஒரு மேட்ச் மேஜிஸ்டேட்டர் அனுப்புகிறாரு எங்கே அந்த சே சாத்தாங்களை சேஷனு அங்கே வேலை பார்க்குற லேடி போலீஸ் ஒன்று சொல்லுது ஐயா ஐயா சீக்கிரம் முகையை இல்லை ஆதாரத்தை அழிச்சிட போறாடணும் அப்போ இவர் விடுன்னு உள்ளே ஓடணுன்னு அவரை கையை முடக்கிகிட்டு வந்திருக்காங்க ஏன்னா எல்லாம் திறங்கடா திறக்க முடியாது சாவியெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னா அவரும் மிரட்டுறாங்க அப்போ இவனுக்கு எப்படிப்பட்ட போலீஸ் பாருங்க இதில் என்ன ஒரு பெரிய பியூட்டினா வழக்கு டிலே ஆகிறதுக்கு வந்து அந்த ஒம்பது பேர் தனித்தனி அட்வொகேட் வச்சுருக்காங்க ஆனால் இவனும் என்னென்னா நூற்றம்பது சாட்சி மொத்தம் நூற்றம்பது சாட்சி நூற்றம்பது பேரை விசாரிக்கணும் இன்ன வரைக்கும் காவலர்கள் என்கிட்ட பேசினாக்க சாத்தவங்குளத்தை பற்றி பேசணும்னா ஒரு மனசாட்சி கூடவா இல்லை உங்களுக்கு சாத்தவங்கலத்துக்கு அது நடந்ததெல்லாம் வேறு தலைவா உங்களுக்கு தெரியாத தலைவா அப்படின்னு என்னட்டே சொல்றாங்க இன்றைக்கும் இன்னைக்கும் இன்றைக்கு வரைக்கும் அது நடந்ததெல்லாம் வேறு அவங்க ஏதோ ஒரு தீவிரவாதி போல் எப்படி சர்வதேச தீவிரவாதி அளவுக்கு டீல் பண்ணுறேன் சப்போர்ட் பண்ணி தான் இவ்வளவு சட்ட ஒழுங்கை சிலிப்பாக கூட மாட்டாங்க

கடந்த ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியது இந்த சாத்தான்குளம் தந்தை மகன் இவருடைய காவல் நிலையத்திலேயே ஏற்பட்ட மரணம் இது ஒரு பிரதான குற்றச்சாட்டாக வைத்து அன்றைய எதிர்கட்சியாக இருந்த தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் அதை ஒரு பிரச்சார யுக்தியாகவே மாற்றினார் இன்றைக்கு ஐந்தாண்டு காலம் நடந்துடுச்சு ஆனால் தாமதமும் நீடித்திருக்கு தாமதத்துக்கு பிரதானமான காரணமாக பார்க்கப்படுவது எது சார்கிறது அதாவது மனித குல வரலாறு இருக்கும் வரை பெனிங் ஜெயராஜுடைய படுகொலை என்பது சீரணிக்க முடியாத ஒரு விஷயம் அது அப்பட்டமான ஒரு காவல்நிலைய மரணம் லாக்கப் எடுத்து ஏன்னா ஒரே போட்டியோட ரெண்டு பாடி அப்பா ஒன்று புல்ல ஒன்று கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது ஒரு டூ வீலர் ஆக்சிடென்ட்டில் இறந்து போயிட்டாங்க ஒரு ஏர் கிராஷில் இறந்து போயிட்டாங்க இல்லை ஒரு கரண்ட்டு கரண்டு அடித்து செத்து போயிட்டாங்கன்னா அது ஒரு மாதிரி இருக்கும் ஆனால் ஒரு குற்ற பின்னணியே இல்லாத ரெண்டு பேரும் அழித்து கொண்டு வச்சு அடிச்சே கொண்டாங்க பாருங்கள் அவங்களுக்கு ஒரு ஒரு பின்னணி வந்து ஒரு கஞ்சா வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்காங்க ஒரு சாரையாபுரம் பண்ணிகிட்டு இருக்காங்க ஒரு தவறான தொழில் ஆன்டி எலமெண்ட்டாக இருக்காங்க அவங்க கொண்டு போய் வச்சு நீங்கள் அடிக்கிறீங்கன்னா அது வந்து இறந்து கூட போனால் கூட அது ஏதோ மாறுல் கற்பிக்கலாம் பட் காவல் நிலையத்தில் அடிக்கிறதுக்கு யாருக்குமே அனுமதி கிடையாது ஆனால் கொண்டு வச்சு விடிய விடிய அடித்து ஆசன கோடு லட்டியை விட்டு ஏற்றி இறக்கி அவங்க புள்ளறுத்த அப்பறையும் அப்பா அறுத்தத்தை பிள்ளையும் துடைக்க வச்சு அதுக்கு பிறகு ஜீப்பில் அழிச்சிட்டு போய் ரிமாண்ட் பண்ணுறாங்க ஜெயிலில் இன் பண்ணி வெளில வந்து அவங்க உள்ளேருந்து ஹாஸ்பிட்டல் கொண்டு வர செத்து போகிறாங்க ரெண்டு பேரும் ஒன்றை பெண்ணே ஒன் பை ஒன் பைனா இது வந்து அப்போதைக்கு உயர்நீதிமன்ற நீதியரசர் மாண்புமிகு பி என் பிரகாஷ் அவர்கள் தான் இல்லைன்னா அப்பயே இழுத்து முடிவிட்டு போயிருப்பாங்க ஏழை மிக்க பிரியில இது வாஷ் ஆகிருக்கும் இந்த கேஸ் அதிமுக ஆட்சி காலத்தில் ஆமாம் ஆமாம் எடப்பாடி பழனிசாமி தான் ஐயா தான் இந்த சோழியெல்லாம் பார்த்தது அப்புறம் அவர் உடனே பாரதிதாசன் சொல்லிவிட்டு ஒரு மேஜிஸ்ட்ரேட் அனுப்புகிறாரு எங்கே அந்த சே சாத்தாங்குளா சேஷனுக்கு அங்கே வேலை பார்க்குற லேடி போலீஸ் ஒன்று சொல்லுது ஐயா ஐயா சீக்கிரம் பொங்கையா இல்லை ஆதாரத்தை அழிச்சிட போறாடுங்கன்னு அப்போ இவர் விடுன்னு உள்ளே ஓடணுன்னு அவரை கையை முடக்கிட்டு வந்திருக்காங்க என்ன ரூம்லாம் திறங்கடா திறக்க முடியாது சாவியெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு அவரையும் மிரட்டுறானுங்க அப்போ இவனுங்க எப்படிப்பட்ட போலீஸ் பாருங்கள் யார் வந்திருக்கா அவர் கையில காலில் விட விழுந்துருக்கலாம் ஐயா தப்பு நடந்து போச்சு ஐயா நீங்கள் இதை பண்ணிட்டீங்கன்னா காவல்துறையோட மாண்பே அது நீ நீதிபதி ஒத்துக்க மாட்டார் உன் மேலே கொஞ்சமாவது இறக்கப்படுவதற்கான ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கும் எதுவுமே இல்லை வல்ல ஒரு ரவுடி பசங்க மாதிரி மிரட்டிருக்காங்க ரவுடி பசங்களே கண்டா ஓடிடுவாங்க போலீஸை கண்டா ஓடிடுவாங்க அந்த அளவுக்கு பண்ணி அவர் அறிக்கை தாக்கல் பண்ணிட்டு போயிட்டார் இவனுங்கெல்லாம் காட்டு மிராண்டிகளாக இருக்கானுங்கன்னு இப்போ நேரத்துக்கு எத்தனாவது முறை பெயில் வந்தோ அந்த பெயில் தள்ளுபடி ஆகி போச்சு கூட முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க இதில் என்ன ஒரு பெரிய பியூட்டினா வழக்கு டிலே ஆகிறதுக்கு வந்து இந்த அந்த ஒம்போது பேர் தனித்தனி அட்வொகேட் வச்சுருக்காங்க அதில் ஒரு சிலர் வந்து வழக்கை தாமதிக்கிறதுக்காக வேண்டிய அட்வொகேட் வச்சுருக்காங்கன்னு கோர்ட்டே ஃபீல் பண்ணுது ஆனால் அது வந்து அவங்களோட உரிமை இப்போ அவங்க பத்து அக்யூஸ் வச்சுருக்கோம்னா பத்து அட்வொகேட் நீங்கள் வச்சுக்கலாம் அது வந்து உங்களுக்கு கொடுத்துருக்க சட்ட உரிமை ஒரே அட்வொகேட் வச்சு கேஸ் நடத்துணுங்கிற அவசியம் கிடையாது ஆனால் இவனும் என்னென்னா நூற்றம்பது சாட்சி மொத்தம் நூற்றம்பது சாட்சி நூற்றம்பது முறை விசாரிக்கணும் இப்போ எவ்வளவு டியூரேஷன் ஆகும் ஒரு வாரத்தில் அஞ்சு நாள் தான் ஒர்க்கிங் டே இருபது ஒர்க்கிங் டே தான் ஒரு மாசத்துல எத்தனை வாய்தா போட முடியும் சொல்லுங்க நீங்க போய் வாய்தா போட முடியாது ரெண்டாவது வழக்கு சிபிஐலேருந்து வருது சிபிஐ குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து அஞ்சு நாள் அஞ்சு நாளில் எத்தனை நாளில் போடுறது இதுவரைக்கும் அஞ்சு நீதிபதி பாதி இப்போ ஆறாவது நீதிபதி வந்திருக்கிறாங்க இது ஆக்சுவலாக ஸ்பீடி ட்ரையல் போட்டு அப்பயே தனி கோர்ட்ல ஒப்படைச்சிருக்கணும் அந்த வழக்கை ஒரே நீதிபதி விசாரிச்சு ஜட்மெண்ட் கொடுங்கன்னா வேற கேசஸ் ஒதுக்கி இது ஒன்று மட்டும் கிளப்பி அடிச்சிருப்பாங்க அந்த மாதிரியான வாய்ப்பெல்லாம் இருக்கு நான் இந்த ஞானசேரர் கட்டிச்சாங்களே அதெல்லாம் சட்டத்தில் இடம் இருக்கு ஒரே நீதிபதி போட்டு பண்ணுங்க என்ன அஞ்சு நீதிபதி மாறக்கூடாதுன்னு கேட்கறதுக்கு சட்டத்தில் ரைட்ஸ் கிடையாது கிடையாது அதுக்கும் சட்டம் ஒருத்தரை கேட்கலாம் மாறக்கூடாதுன்னு கேட்கக்கூடாது அதுவும் நீங்கள் உயர் தலையிடணும் அதை தனியாக விசாரிக்க வைக்கணும் அதை ஸ்பெஷல் ஆக்கணும் அதை ஸ்பெஷல் ஆக்ட் கொண்டு போகணும் அது ஒரு பெரிய ப்ரொசீஜர் சட்ட விதிகளை பிரேக் பண்ணி எல்லாம் செய்யறதுக்கு அப்போ இவங்க இவங்க திட்டமிட்டு இந்த அஞ்சு நூற்றம்பது பேரும் நூற்றம்பது சாட்சிகளில் நூற்றம்பது பேர் நூற்றம்பது முறை விசாரிக்கும் நூற்றம்பது முறை சீஃப் அவங்க சொல்லியிருப்பாங்க அவங்க சொன்ன நூற்றம்பது சீஃபுங்க ஒரு வாட்டி ஒரு ஆளுக்கு ஒரு சீஃப் வச்சுங்க நூற்றம்பது சீஃப்பு ஆனால் நான் கிராஸ் பண்ணுவேன் ஒரு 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 விட்னஸையும் நான் கிராஸ் பண்ணணும் நான் ஒரு அட்வொகேட்டு கிராஸ் பண்ணேன் மொத்தம் பத்து அட்வொகேட்டு பத்து இன்று நூற்றம்பது எவ்வளோவு கேப்பிடும் அதோட கடை ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு பத்தாதுன்னு சொல்லி மறுபடியும் திருளவன் போட்டு மறுபடியும் விட்னஸ் ஏற்றுவேன் இந்த முக்கியமான கேள்விகளை நான் கேட்காம முடிச்சேன் மறுபடியும் கேட்பேன்னு அப்படியே இழுத்தா ஆகும் அந்த வழக்கை அது இது மட்டுமா அப்புறம் டாக்டர் ஏறணும் அப்போலீஸ்காரர் ஏறணும் ஐஓ ஏறணும் ஓரளவுக்கு மண்டே சட்டப்படி இருக்குமெண்ட்டு நடக்குது சட்டப்படி தான் பண்ண முடியும் வேற என்ன செய்ய முடியும் அதுக்குள்ள நீதிபதிகள் ட்ரான்ஸ்ஃபர் ஆவாங்க நீதிபதிகள் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டு இருந்தாலே இந்த வழக்கை அப்படி நீத்து போக ஆரம்பிச்சிருக்கேன் நான் ஒரு மாதிரி பார்த்து வச்சிருப்பேன் படிச்சு உள்வார்ந்து அடுத்த நீதிபதி பார்க்கக்குள்ள வேற பார்வை வரும் ஒரு அதை ஸ்டடி பண்ணணுன்றீங்களா ஆமாம் வேற பார்வையாக இருக்கும் அடுத்த இவர்களும் வேற பார்வையாக இருக்கும் நான் உனக்கு அத்தனை பேருக்கு கன்விஷன் கொடுத்துருணுங்கிற பிளானில் நான் கிளீனாக படிச்சு வச்சுருக்கேன் அடுத்த நீதிபதி வழக்கை விசாரிக்கவும் வேறு மாதிரி தோணும் அதை நம்ம என்னென்ன சொல் ப்ரிடிக்ட் பண்ண முடியாது அது நீதிபதிகளோட இன்கரண்ட் பவர் அவங்களுடைய தன் விருப்ப உரிமை அதிகாரம் பயாஸ் இல்லாத தீர்ப்பு அவ்வளோதான் சரி அப்போ அதுதான் இப்போ சாத்தாங்குளம் வழக்கில் இந்த இழுவை இழுவே ஆயிட்டு ஏன்னா நீதிமன்றமே வருத்தம் தெரிவிச்சிருக்கு அஞ்சு வருஷம் ஆயிட்டுங்க கேச முடிக்க விட மாட்டேங்க என்னங்க கேப்பிட்டான் இப்படி என்னங்க செய்கிறது ஆனால் அதை கேட்க முடியாது ஒரு வக்கீல்கிட்ட இத்தனை கேள்வி தான் நீ கேட்கணும் அப்படின்னு சொல்றது அதிகாரமே கிடையாது நான் ஐநூறு கேள்வி கூட கேட்பேன் அப்போ நீங்கள் கேட்க முடியாது ஒரு நீதிபதி வந்து ஒரு வக்கீலை பார்த்து கேட்க முடியாது அதெல்லாம் வந்து பிரிட்டிஷ் காலத்து ரூல் இதெல்லாம் சரி அவங்க கேள்வி கேட்கணும் ஏன்னா உங்களை நீங்கள் தப்பே செய்யலைன்னா அவனை காப்பாற்றணும்ல அதனால இது ஒரு பக்கம் எடுத்துகிட்டு போவோம் இதுவோ அரசு தரப்பு வேற வச்சீப் எடுக்கணும் அரசு தரப்பு வேற விட்னஸ் சொல்லி கொடுக்கணும் ஒழுங்காக டியூன் பண்ணி கொடுக்கணும் சொல்லிக் கொடுக்கலன்னா அவங்களுக்கு சொல்ல தெரியாது வந்து இவ்வளோவும் தாண்டணும் இதுல யாராவது ஆஸ்திரேலா ஆவாங்க சாட்சி சொல்ல எங்களுக்கு விருப்பம் இல்லை நாங்கள் அந்த சம்பவத்தை பார்க்கலம்பாங்க இது எல்லாத்தையும் கடந்து வர எவ்வளோ நாளாகவும் நீங்கள் பார்த்தேங்க ம் ஏன்னா இப்போ அவங்க ஜெயிலே இருக்கிறதுல ஒரு ப்ளஸ் தான் நடக்குது இல்லை அது ஒரு வகையில் நம்ம ஆறுதல் அடைஞ்சிடணும் வெயில் விட முடியாதுன்னு வச்சுருக்காங்கல்ல அது சந்தோஷம் அது மகிழ்ச்சி அதான் அதே நேரத்தில் குற்றம் சாட்டப்பட்டவர்களுடைய உரிமையும் இந்த இடத்துல நம்ம கவனிக்க முடியுங்க ஆமாம் சட்டத்தை காப்பாற்றணும் சட்டத்தை தோண்டியும் புதச்சிடக்கூடாது இல்லை பட் அவங்க வெளில வர சர்வே பண்ணுறதுக்கு தகுதி இல்லாதவங்க இவெல்லாம் போலீஸ்காரன் வெளியே போய் சாட்சியை களைச்சு விடுவான் மிரட்டுவான் இன்ன வரைக்கும் காவலர்கள் என்ட்ட பேசினாங்க சாத்தவங்குளத்தை பற்றி பேசணும்னா ஒரு மனசாட்சி கூடவா இல்லை உங்களுக்கு ஒரு பிட்டு மனசாட்சி இல்லாத மனிதர்களா நீங்கள் சாத்தங்குளத்துக்கு அது நடந்ததெல்லாம் வேற தலைவா உங்களுக்கு தெரியாத தலைவா அப்படின்னு என்னட்டே சொல்கிறாங்க இன்னைக்கும் இன்னைக்கும் நீ யார்கிட்ட ஒன்றும் பேசி பாருங்க நீ எந்த பேசி பாருங்க இந்த கருத்தை சொல்கிறாங்களேன்னு பாருங்க ஒருத்தராவது இல்லைங்க அது அநியாயம் தாங்க அது தப்பு தாங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் மேலே உள்ள கண்ணியம் என்கிட்ட கூடும் ம் சரி ஒருத்தராவது நல்லது பேசுகிறாரின்னு அதெல்லாம் அங்கே நடந்தது வேறு அது உங்களுக்கு தெரியாது இன்றைக்கும் இன்னைக்கே தான் பேசுகிறாங்க இத்தனைக்கே அந்த போலீஸ்காரும் இங்கே பார்த்து கூட இருக்க மாட்டாங்க அவ்வளவு உங்களுக்கு ஒரு தப்பான விஷயத்தை வந்து மித்த நீங்கள் சமுதாயத்தில் பரப்புறீங்கன்னா உங்களோட உங்களோட எவ்வளோ கெட்ட எண்ணமாக இருக்கு பாருங்க எங்க பெருந்தினே ஹானராக ஒத்துக்கோங்க தப்பு நடந்து போச்சு தப்பு தாங்க என்ன நீ நீ நான் உள்ளே போயிருக்க அவன்தானா உள்ளே போயிருக்கான் இப்போ அந்த கப்பணி ஒத்துக்கிட்டாதான் நீ அந்த வேலையை செய்ய மாட்டேன் அடித்தான் செத்துருவானுங்க நமக்கு தேவையில்லாத வேலை என்ன சொல்லணும் நம்ம ஏங்க வந்தோமா டியூட்டி பார்த்தோமா குற்றஞ்சுக்கிட்டு வந்தானா எஃப்ஐஆரை போட்டோமா தூக்கி கொண்ட மாஜிஸ்ட்ரேட் நிப்பாட்டினுமா மேஜிஸ்ட்ரேட் தூக்கி ஜெயிலில் போட்டாரா அவன் வக்கீல் வச்சு பெயில் வாங்கிட்டு போகிறானா சார்ஜ் ஷீட்டை போட்டோமா கோர்ட்டில் ஏற்றுனோமா நம்ம விசாரணையை கரெக்டாக சொன்னோமா போடோமான்னு ஏன் இருக்கிறது இல்லை இன்றைக்கி வரைக்கும் அது நடந்ததெல்லாம் வேறு அவங்க ஏதோ ஒரு தீவிரவாதி போல் எப்படி சர்வதேச தீவிரவாத அளவுக்கு டீல் பண்றது உண்மையை உண்மையை வெளில கொண்டு வர்றதே கிடையாது ஏங்க சுவாத்தின்னு ஒரு பொண்ணு ரயில்வே ஸ்டேஷனில் வெட்டி படுகொலை செய்யப்படுதுங்க இதே நுங்க பக்கத்தில் இதே நுங்க பக்கத்தில் பட்ட பகல்ல வெட்டி கொலை செய்யப்படுது அதில் எல்லாரும் தெரிஞ்சு ஓனால ராம்குமார்ங்கிற பையனும் தெரிஞ்சு ஓடி இருக்கான் அவள் வெட்டினானா இல்லையான்னு விசாரிச்சிருக்கணும்ல ஜெயிலுக்கு போனானாம கரண்ட் இருந்தாமா கடிச்சானாமா செத்துட்டானோமா முதல் தலைமுறை பட்ட தாரிவாரம் அவர் ஊருக்கு போனானுங்களாமா எதிர்த்து அவள் ஒரு கலைஞர் டிவி வச்சுக்கிட்டு சுற்றில் நியூஸ் பேப்பர் வச்சுட்டு உட்காந்துருந்தானாமா நம்மளை பற்றி என்ன எழுதியிருக்காங்கன்னு நீ அவன் உண்மையாக கொலை பண்ணலாம் பண்ணல அது ரெண்டாவது பட்சம் ஃபஸ்ட்டு நீ கோ்ட்டுக்கு கொண்டு வந்துருக்கணும்ல இதுவும் அதிமுக ஆட்சிகள் ஆமாமா அப்போயாரு அம்மையார் தான் முதலமைச்சராக இருந்தாங்க மகப்பெரிய காரியங்கள்லாம் நடத்திருக்காங்க அந்தலைட்டு கொண்டு வந்து துப்பாக்கிச்சூடு அருணாச்சகதி சாணையம் எனக்கு தெரியாதுன்னு சொல்கிற அலட்சியமாக டிவியில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன் இதெல்லாம் வந்து இந்த காவல்துறை வந்து இன்னைக்கு வரைக்கும் சொல்கிறேங்க இன்னைக்கு வரைக்கும் காவல்துறை வந்து இந்த ஆளும் அரசுக்கு சப்போர்ட்டாக செயல்படவே இல்லை ம் அந்த பொள்ளாச்சி வழக்கு உட்பட கூட இல்லையா அதில் கூட ஆமாம் இந்த ஆளாச்சு சப்போர்ட் பண்ணவே இல்லை அவங்க காவல்துறை காவல்துறை டென் இயர்ஸாக வந்து அவங்க ஏடிஎம்கே போலீஸ் தான் அவங்க இன்னைக்கு வரைக்குமே ம் ஏன்னா சப்போர்ட் பண்ணியிருந்தால் இவ்வளவு சட்ட ஒழுங்கு சிலிப்பாக கூட மாட்டாங்க சட்ட ஒழுங்கு சிலிப்பாகி தான் இருக்கு இல்லை என்ன இருக்குது சிலிப்பாகி போயிடுச்சது முதலமைச்சர் கட்டுப்பாட்டில் இல்லைன்னு கூட புரிஞ்சுக்கலாம் இல்லையா ஓரளவுக்கு மேலே ம் ஏங்க நான் ஆர்டர் தாங்க போட முடியும் நீ வேலையை பார்க்க மாட்டேன்னா உயிர் நான் என்ன செய்யறது பொதுவாக சார் இந்த காவல் நிலையத்தில் நடக்கக்கூடிய இந்த மாதிரியான மரணங்கள் இருக்கு இல்லையா அது என்ன மாதிரியான சூழ்நிலையில நிகழ்த்தப்படுது மரணம் முதல் விஷயம் போதையில் அடிக்கிறது காவல்துறை அதிகம் ஆமாம் ஃபுல்லாக தண்ணியை அடிக்கிறது தாத்தாங்குளத்தில் ஒத்துக்கிட்டாங்கல்ல போதையில் அடிக்கிறது இந்த ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸு அதை அப்போ ஆஃப் போலீஸை இப்போ ஹோம் கார்டுங்கிற பேரில் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ் சும்மா மப்டியில் இருப்பானுங்க அவனுக்கு என்ன தெரியும் அடிக்கடாதனா மனிதனுக்குள்ளே ஒரு ஆசை இருக்கும்போது அடிக்கிறது போட்டு உனக்கு கொள்ளு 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 கொள்ளுறதுக்கு பைக்கை ஒழுங்கு தூக்குறானுங்களே ரோட்டில் யார் ம் உனக்கார அதிகாரம் கொடுத்தது யூனிஃபார்ம் டிபார்ட்மெண்ட்ல பைக்கை அள்ளி தூக்குறது நீ யாரு முதல்ல நீ டிபார்ட்மெண்ட்ல யூனிஃபார்ம் உடனே வச்சு பைக்கை தூக்கு தூக்கி அப்படி புதுவட்டிலாம் பொலேர் புலேருன்னு உள்ள போடுறானுங்க லாரிக்குள்ளே அவங்க கஷ்டப்பட்டு வாங்கினது நேர்த்திட்டு கடவாசுக்குள்ளே போயிருப்பான் ம் ஏ ஒரு பணக்கார ஜவுளி கிடைக்கும் முடி பைக்கை தூக்க முடியுமா தூக்குறியா ம் சொல்லுங்கள் இல்லை இல்லை நகரில் பணக்கார ஜவுளி கடை இருக்குது அப்படியே அதுக்கு முன்னாடி உன்னால் போய் பைக்கை தூக்க முடியுதா இல்லையே உடவே முடியாது எத்தனை கார் ரோபாரிக்க போட்டு லாக் பட்டு போயிட்டுருக்கா என்ன பண்ணிருக்கேன் அவங்கள ஏழை எளியவங்க மேலே தான் அப்படி பாயிடுது இப்போ போதையில தாக்குறாங்க காவல் காவல்துறை அதில் உள்ள மாற்றுக்கருத்தில் ஒத்துக்கங்க ஒத்துக்கங்க நான் ஒத்துக்கிறேன் போதையில் அடித்தது தான் சாத்தாங்குளத்தில் இல்லைன்னா அது தெரிஞ்சிருக்கும் இந்த டிகிரிக்கு மேலே அடிக்கக்கூடாதுங்கிறதுலாம் தெரிஞ்சுருக்கும் நிதானம் இல்லாமல் செய்கிறது ஒரு ட்ரிப்பு போயிடுவாங்க ஸ்பெஷல் டீம்னா ஒரு பன்னெண்டு மணி போல உங்களுக்கு தோதோன்னு துவச்சிருந்துட்டு மறுபடியும் அங்கே சுற்றிட்டு இங்கே சுற்றி மறுபடியும் மூணு மணிக்கு வர்றது மறுபடியும் கிளப்பி வச்சு போட்டு கொள்றது மறுபடியும் ஆறு மணிக்கு ஒரு டூட்டி வந்து கொள்றது போட்டு உடனே எவ்வளவு தாங்குறது உடம்பு இதே நினைக்க சொல்லுவேன் அந்த சர்வீஸில் வர்றாங்க பார்த்தீங்களா ம் ஏட்டா ஐ எஸ்ஐ இப்படி வர்றாங்கல்ல ப்ரமோஷன் ப்ரமோஷனா அவங்களாம் இந்த மாதிரி அடிக்க மாட்டாங்க என்ன அவங்களுக்கு தெரியும் இதெல்லாம் தேவையில்லாத நமக்கு இன்னும் ஒரு விடுதலை ரிட்டையர் ஆக போகிறோம் நமக்கே வம்பு அப்படின்றாங்க அப்புறம் அக்யூஸ்கிட்ட இணக்கமாகவே பேசுவாங்க அவங்க ஏன்டா இப்படி பண்ணிட்டு தெரியறிய பதப்பதைக்கே ஒரு உசுரெடுத்திருக்கேன் நம்ம நியாயமாடாது அப்படிம்பாங்க டேரெக்டாக வர்றாங்க பிறகு சிங்கம் சூர்யா கஞ்சி ஒரு கிளாஸ் உங்கள் அப்பா சட்டைக்கு போட்டாரா உள்ளே ஒரு கிளாஸ் விட்டார விறப்பாக இருக்காருன்னு அவங்க வந்து அப்படியே சிங்க சூர்யா ஒரு செகண்ட் ஷோ படம் பார்த்துட்டு தான் என்ன ஆகும் ரெண்டு மணிக்கு வரவங்களை அடித்தா ஒன்றரை வீட்டில் அடித்தா என்ன ஆகும் அவங்களுக்கு அதோடைய வீரியம் தெரிகிறது இல்லை இதுலேயே ஒரு டேரக்டர் செய்யிருக்காரு அக்யூஸ்ட் ஓ அந்த சர்வீஸ் படி வந்து பண்ண மாட்டாங்க இன்னும் சொல்ல போனால் அதில் சில அதிகாரி வீட்டில் இருந்தவங்களாம் மாட்டியிருப்பான் ம் ஆனால் அன்னைக்கு அவன் டியூட்டி அவன் பேரில் தான் இருந்திருக்கும் பட் ஒரு பதினோரு மணி போல் வீட்டுக்கு குளிச்சு முடித்து போயிட்டு போயிருப்பார் சார் வாழ் தூங்குறதுக்கு காலைக்குள்ளே பணத்தை கிளப்பிட்டா இங்கே ஸ்டேஷனில் வீடியோ வீடியோ அடிச்சிருக்காங்க நான் அதுதாங்க இன்னைக்கு சொல்கிறேன் இந்த போலீஸில் எப்படி தெரியுமா இப்போ நாங்களாம் வக்கிலாக இருக்கோமா இப்போ ஒரு பிரச்சனை ஒரு வீட்டு பிரச்சனை சொல்கிறீங்க ஆ சரி வாங்க போகணுன்னு கூட இப்போ போலீஸ் ஸ்டேஷன் போனோம்னா நீ வக்கீல கூப்பிடாமல் வந்துருந்தீங்கன்னா உனக்கு ஃபேவராகவே நான் பண்ணி பண்ணிவிட்ருப்பேன் இல்லாட்டி உன் மேலே கேஸே போட்டிருக்க மாட்டேன் வைக்கில் கூட்டம் இருந்தால் அதான் கேஸ் போட்டோம் அப்படின்னு நாங்கள் எதாவது சட்டத்தை பேசுவோமா இட கூடமா எங்கள் சவுண்டாக பேசுவோமா பேசு நான் அப்படி வெளியே போகணும் இவங்க பேசுகிறதெல்லாம் உனக்கு நல்லதில்லை இந்த மாதிரி உனக்கு தான் என் பேர் போடுறேன் வைக்கல கூட்டியிருந்தீங்களே என்ன பேசி பேசுகிறான் பாரு போடு அப்படி நீங்கள் என்ன நினைப்பீங்க சார் நீங்கள் பேசாதீங்க சார் என் மேலே கேஸாக போடுறாங்கிறான் கொஞ்சம் அமைதியாக இருக்குது சார் நீங்கள் முதல்ல உங்களுக்கு பீஸு கூட கொடுத்துறீங்க கார் எடுத்துகிட்டு கிளம்புங்க சார் முதல்ல அப்படி நீங்க சொல்லுவீங்க இது என்ன உளவியல் சார் இது இதுதான் உளவியல் மக்களுக்கும் இந்த உளவியல் காவல்துறை இந்த உளவியல் சொல்லுது வெளிப்படையா சொல்லுது ஓப்பனா சொல்றேன் அப்ப என்ன அதே சாத்தா உங்களை பெண்ணிங் ஜெயராஜ் அந்த ஊரில் ஒரு ஆயிரம் ஆயிரம் கொடுத்தா ரெண்டு வக்கீல் வந்திருப்பாங்க ம் ஆயிரம் ரூபா கொடுத்தா ரெண்டு வக்கீல் வந்திருப்பாங்க கண்டிப்பாக செத்து போயிருக்க மாட்டாங்க கண்டிப்பாக ஆமாம் சார் பெரிய மரணத்தை ஒழுக்கப்பட்டிருக்கா எப்படி இருந்தாலும் வக்கீல் வெளிலன்னு ஜன்னலில் ஜன்னலை சுற்றி சுற்றி சத்தம் போட்டிருப்பான் ஊரை கூட்டியிருப்பான் எல்லோரையும் ஓடியாங்க ஓடியாங்க கொள்றாணும் சேஷனில் போட்டு கொள்றாயிங்க கொள்றாயின்னு எஸ்பிக்கு ஃபோன் அடிச்சிருப்பான் ப்ரெஸ்ஸை வர சொல்லியிருப்பான் எல்லாரும் வந்திருப்பாங்கல்ல குறைந்தபட்சம் சாத்தாவனம் சேஷன் இதுதான் லைவ் போட்டு மாதிரி உள்ளே அடித்து கொல்ல பார்க்குறாங்க ரெண்டு பேரை அப்புறம் வீடியோ போட்டு வந்திருப்பாங்கல்ல குறைந்தபட்சம் ப்ரெஸ்ஸு கூப்பிட்றது அது ஒரு புறம் குறைந்தபட்சம் செல்ஃபோனில் வைரலாக ஆகிருக்கும் வீடியோ நடவடிக்கை அக்கம் பக்கத்து வீட்டை போய் கூட்டிகிட்டு வந்திருக்கலாம் அதையும் மக்களுக்கும் அந்த புரிதல் இருக்கிறதில்லைங்க என்னவோ ஆயரருவா கொடுத்தா அவன் குடும்பமே அழிஞ்சு போகிறோமேன்னு நினைக்கிறான் கொடுத்துட்டு தான் போயே உன் உரிமைய உன்னோட உங்க உயிரை காவந்து போய் ஆபத்தாண்டவர் தான் நம்ம ஒரு ஆயரூவா கூட நல்லா இருந்துட்டு போட்டோம் வேறென்னா எங்களுக்கு என்ன சம்பளமாக கொடுக்குறாங்க ஒரு மண்ணாங்கிட்டையும் கிடையாது இதான் நீங்கள் காசு கொடுத்தா சே குடும்பத்தை ஓட்டலாம் அவ்வளோதான் உன் உயிரை உன் உடமைய உன் உரிமையை காப்பாற்றுறவனுக்கு ஆயிரத்து பத்தாயிர கூட என்ன தப்பு இப்போ நீ பீஸ்ஃபுல்லாக இல்லை பிரச்சனையை பூரா அடுத்த வக்கீல் மண்டல ஏற்றி விட்டுட்டு அது சைத்தான் மாதிரி இங்கே ஏறிடும் நான் அதுக்காக மெனக்கிடணும் இது எங்கே அது எங்கே சுப்ரீம் கோர்ட் சைட்டேஷன் எங்கே இருக்குது இது எங்கே இருக்குது அது எங்கே இருக்குதுன்னு நான் மெனக்கெட்டு கிடக்கணும் நீ ஹாய் அப்படியே ஃபோன் அடிப்பேன் இன்றைக்கி அது மப்பு ஏறது பிறகு அப்புறம் எப்போ வருது நம்ம கேஸ் லிஸ்ட்டில் அப்படிங்கிறது ஒரு வாட்டி அம்மா சிக்கியூர் ஓட்டிமாங்கல்ல நான் ஃபோனிலலாம் பேசுகிறேன்ல தம்பி உன் கேஸ் மேலே அக்கறை வரும் தான் நேரில் வந்து பேசிட்டு போ ம் எமர்ஜென்சி மட்டும் ஃபோனில் என்னென்னு கேட்டுப்பேன் இல்லை உனக்கு உன் மேலே அக்கறை இல்லை டாக்டர்கிட்ட பேசுவே அதுமாரி அப்புறம் அடுத்த வாரம் டயாலிசிஸ் பண்ண வரட்டுமா எப்படி என்னன்னு டாக்டர் கேப்பியா முடியாது முடியாது இல்லை டாக்டர் போன்ல பிரிஸ்கிரிப் பண்ண வாங்கிட முடியுமா மாத்திர வாங்க முடியாது இல்லை அப்புறம் வக்கீல் அவ்வளோ நையாண்டி நக்கல் யாரோ ஒருத்தர் ரெண்டு பேரும் தப்பான வக்கீல் இருக்கலாம் எல்லா துறையிலையும் தான் இருக்காங்க எல்லா போலீஸும் ஒட்டுமொத்த போலீஸும் கெட்டவனும் சொல்ல முடியுமா சொல்ல முடியாது சொல்லவும் கூடாது சொல்லவும் கூடாது அது தப்பு எல்லா அரசியல்வாதியும் முடியாது யாரோ இருக்காங்க தப்பானவங்க இருக்கிறாங்க எல்லா துறையிலையும் இருக்காங்க எல்லா குடிமகனும் நல்லவன்னு சொல்ல முடியுமா ஓட்டு வாங்கிட்டு பணம் போடுறவன் இன்னும் இந்த அரசியல்வாதியோடு பெரிய ஆயோக்கியம் இல்லையா ஏன் பணம் தரலைன்னு சண்டை போடுறாங்க பணம் தரலன்னு சண்டை போடுறேன் ஆமாம் பணம் வாங்க ஓட்டு போகிறது இருக்காங்களா பணம் வாங்க தான் ஓட்டு போடுறேன் அப்போ நான் நல்ல சிட்டிசன் தானே நான் அந்த ஜனநாயகத்தை பெருசு மதிக்கிறவன் தானே அப்போ ஒரு அநீதி ஒன்று நடக்குது அப்படின்னா அந்த அநீதிக்கு எதிரான ஆர்ப்பாட்டங்கள் இப்போ அந்த ஊரில் எத்தனை பேர் பெண்ணி ஜெயராஜ்காக ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டாங்க குறைந்தபட்சம் அந்த காவல் நிலையத்தையாவது முற்றுகையிடணும்ல என்ன ஆச்சுங்க நீதி கொடுங்க கேட்கணும்ல யார் வீட்லேயே செத்துருக்காங்க நமக்கு என்ன நம்ம ஜாலியாக குழம்பு வச்சு சோறு தின்னுட்ருப்போம் நம்ம வீட்லேயே செத்தாங்க அதுதானே எல்லோருக்கும் இன்னும் யூடியூப்பில் பேசுகிற நமக்கு கீழே ஆயிரத்தெட்டு கமெண்ட்டு வேலை வேறு வேலை எல்லாமே பேசிட்டு உட்காந்துருக்கோம் ஜெயராஜ் என் மாமனா வச்சானா எனக்கு அந்த விஷயத்தை உயிரோடு வச்சுருக்கேன் உயிர்ப்போட ஆ டூ அது அதை இன்னும் சாகலை டைமில் இல்லையே வச்சுருக்கோம் அந்த விஷயத்த நீ பேசுகிறோம்னா இந்த வீடியோ ஒரு லட்சம் பேர் பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்க மறுபடியும் அந்த வீடியோ உயிர்ப்போடு இருக்குல்ல அவங்க மரணத்துக்கு குரல் கொடுக்க இருந்துக்கிட்டே இருக்கும்ல ஃபியலி யூடியூபர்ஸுக்கு தான் நன்றி சொல்லணும் அந்த விஷயத்தை இன்னும் உயிர் போல் கொண்டு வரோம் கொண்டு வர்றோம் சாகலை சாகலை அந்த விஷயத்தை கொண்டு வர கொண்டு வர அந்த குடும்பத்துக்கு குறைந்தபட்சம் ஒரு ஆறுதலாவது கிடைக்கும் நமக்காண்டி காண்டி பேசுறதுக்கு யாரோ இருக்காங்க அதில் கீழே உட்காந்து கமெண்ட் எங்கேயே இருட்டுக்குள்ளே உட்காந்து பாத்ரூமில் உட்காந்து கமெண்ட் போடுறவனுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லிகிட்டு இருக்க முடியாது ஆயிரத்தெட்டு கமெண்ட் அதில் கமெண்ட்டு இதில் கமெண்ட்டு நையாட்டி நக்கல் பேச செல்ஃபோன் வச்சுருக்கல பேசிப்பார் ஒரு பொது கருத்தை எவ்வளவு பிரச்சனை வருதுன்னு பார்ப்போம் இது எல்லாத்தையும் தாங்கிதாங்க பேசுறோம் எவ்வளவு எதிர்ப்புகளை சந்திக்க வேண்டியா இருக்கு பேச கமெண்ட் இந்த பாதிப்பு சமரசவே பண்ணிக்கிறதில்ல எல்லாருக்க வேண்டியதான் நான் பேசுறேன் நாய் அடிச்சு கொண்டாலும் தப்பு தாங்க நாய் இருக்குல்ல திருநாயை அதை அடிச்சு கொடுறது நம்ம யாரு அதுவும் தான் அதுவும் பாவம் தான் உசுறு தான் இன்னொரு உசுரை எடுக்கிறது நமக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது அதுவும் நீ போலீஸ்காரன் நீ எங்களை காப்பாற்றணும் நீ ஏன் ஆகிடுச்சா இப்படி ம் யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தது வா போங்கிறது சேஷனில் ஏன் வாங்க போகணும்னு சொல்ல கண்ணியமாக சொல்ல வாங்க சார் உட்காருங்க சார் என்ன விஷயம் என்ன வேணும் உடனே அப்படியே சார் அதை விசாரிச்சுடுவோம் கூப்பிடுங்க ஆப்போசிட்டை ஈவினிங் வாங்க விசாரிக்கணும் உங்கள் மேலே புகார் கொடுத்துருக்காங்க வாங்க என்னப்பா உங்க மேல புகார் சொல்லியிருக்க நீ என்ன நீ என்ன நியாயம் சொல்லியிருக்க இது நடக்கிறதே இல்ல உரிமையில தான் பேசுறாங்க நடக்கிறது அலட்சியமா பேசுறது அலட்சியம் கேவலமா பேசுறது ஆட்களை பார்த்து பேசுறது எங்க போறீங்க அப்படிங்கிறது எங்க இடங்க அது சேஷனை எங்க கட்டுறோம் எங்க எங்க வரியில கட்டியிருக்கு அந்த சேஷனை கோர்ட்டலாம் நம்ம வீரல கட்டியிருக்கு கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் நம்ம ஊர்ல கட்டியிருக்கு நம்மள அங்க போனால் வாட்சிமன் வரட்டும் என்ன அர்த்தம் பிரைவேட் ப்ராப்பர்ட்டி கிடையாது அது பப்ளிக் ப்ராப்பர்ட்டி தியேட்டரே பப்ளிக் ப்ராப்பர்ட்டி தான் அவன் தனியாக வச்சு படம் ஓட்டிக்கணும் அந்த ஓனர் கூப்பிட்டு வியாபாரம் பண்ணுறீங்கள அப்படின்னு செய்வேன் உள்ள இதெல்லாம் தாண்டி அடுத்த கட்டமாக இது என்ன வாய்ப்பு முடியும் சார் எனக்கு தெரிஞ்ச அந்த காவல்துறைகள்லாம் சன் தன் நிச்சயமாக தண்டனை பெறணும் தண்ண கிடைக்கணும் அதுக்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் இருக்குது அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது பொறுத்திருந்து பார்ப்போம் சட்டம் மேலானது நன்றி ரொம்ப நன்றி சார் அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம் நாமக்கல் மற்றும் கான்பூர்